இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி காய் தொக்கு செய்ய போகிறேன். இது பார்த்தீங்கன்னா கீரைக்கட்டிலேருந்து பொறிச்சு வச்சுங்க இவ்வளோ காய். அப்புறம் அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்துக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுக்கோங்க. 10 பல் பூண்டு, கருவேப்பிலை, ஒரு 2 வரமிளகாய், கொஞ்சம் இது கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்து பருப்பு தாளிக்கிறதுக்கு, ஒரு 2 தக்காளி. எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்திங்க. கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பு சேர்த்திக்கலாம். இது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா நல்லது. சும்மா கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், மிளகாயும் சேர்த்துக்கலாம், பூண்டும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம்.
போதும், காய் போட்டுக்கலாமா? காய் வேக பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் காய் சேர்த்துக்கலாம். காய் சேர்த்து நல்லா வணங்கணும். எண்ணெயிலே எல்லாம் பொரியணும். அப்போ கசக்காது. நல்லா பொரியிற வரைக்கும் விட்டுட்டு அப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பொரியிட்டு அந்த காயை போட்டு பொரியிட்டு மூடி வச்சுக்கலாம். காய் நல்லா பொரியிட்டு சிம்மில் வச்சு பொரிச்சுக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பொரிஞ்சிருச்சு. காய் பொரிஞ்ச வரவு தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு எண்ணெயிலேயே. தக்காளி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வணங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வணங்கி எண்ணெய் விரிஞ்சு வந்தால் நிறுத்திடலாம். மணத்தக்காளி காய் தொக்கு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.